Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். வாங்க இன்றைக்கி ஒரு நாள் vlog பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ஒரு நாள் ரொட்டீன் வந்து எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில இருந்தே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து ரொம்ப ஆக்டிவாக தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் எழுந்ததுமே ஃபர்ஸ்ட் ஒர்க் வந்து வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் லோட் பண்ணுறது தான். இப்போ வந்து மேரேஜ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஸோ கொஞ்சம் வந்து சரியாக வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் லோட் பண்ணாமல் அப்படியே இருந்தது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கடகடன்னு பார்த்தோம் அப்படின்னா தான் வீடு வந்து ஓரளவுக்கு நீட்டாகும் சீக்கிரம். ஸோ அதனால் ட்ரெஸ்ஸஸ் வந்து லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நேற்று நைட்டே வந்துட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்குறதுக்கு போனேன். முடிஞ்ச வரைக்கும் கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு தூங்குறதுக்கு போனோம் அப்படின்னாலே காலையில் வந்ததும் பாதி வேலை நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டவ்வெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு பர்னர்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கையோட டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீ குடித்தோம் அப்படின்னா தான் அன்றைக்கி டேவே வந்து கொஞ்சம் அப்படியே சுறுசுறுப்பாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் வந்து டீ போட்டுட்ருக்கேன். அந்த டீ போடுற அந்த கேப்பில் நைட்டு வந்து பாத்திரம் விளக்கி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். எடுத்து அந்தந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஸோ அந்த வேலை தான் வந்து போயிட்டுருக்கும். ஸோ அந்த வேலையை பார்த்துட்டு இருக்க கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா டீ ஃபுல்லாக நல்லா கொட்டி போச்சு.
நீயும் நடந்து கொண்டே பறந்து செல்லும் அழகை ரசிக்கிறேன். உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள். நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக கிண்ணங்கள். அடடா அடடா.
பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு வர்றதுக்குள்ளே டீ எல்லாம் நல்லா கொட்டிருச்சு. ஸோ அந்த வேலையை தான் வந்து தொடச்சிட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லை, நம்ம பக்கத்துலேயே நின்று கேர்ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்போம். அப்போல்லாம் வந்து டீ வந்து கொட்டாது, கரெக்டாக வந்து நம்ம பார்த்து கவனிச்சிடலாம். ஸோ பால் வந்து கொதிச்சுட்டு தானே, டீ வந்து கொதிச்சுட்டு தானே இருக்குது. ஸோ அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்புகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து ஃபுல்லாக வந்து கொட்டி அந்த இடமே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து அழுக்காயிரும். சரி என்ன பண்ணுறது, காலையில் கொஞ்சம் இந்த மாதிரி தான் போகும் சம்டைம்ஸ்லாம். ஸோ டீ வந்து வடிகட்டி எடுத்துட்டு ஸோ தம்பிக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து டீ போட்டு கொடுக்கணும். ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து வந்து டீ குடிப்போம். இப்போ வந்து அந்த கேப்பில் தம்பிக்கு டீ ஊற்றுற கேப்பில் திரும்பவும் அந்த இடத்த ஃபுல்லாக டீ ஊற்றுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து திரும்ப வந்து டீ எல்லாம் கொட்டி வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வந்து எந்திரிச்சதே கொஞ்சம் டிலேயாக தான் எந்திரிச்சேன். 6:30 மணி 6:45 அது போல தான் இருக்கும். ஏன்னா நைட்டே கிச்சன் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால உடம்புமே கொஞ்சம் டயர்டாக இருந்தது. கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிறனால டயர்டாக தான் இருந்தது. ஸோ அதனால் நைட்டெல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு தானே தூங்கணும் அப்படிங்கிற தைரியத்தில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். ஆனால் எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து கட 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 கடன்னு ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம எந்திரிக்கும் போது மட்டும்தான் டைம் அந்த டைம் காட்டும். ஆனால் எந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா டைம் போகிறதே தெரியாது ஒர்க் கிளம்புற வரைக்கும்.
ஸோ அதனால் வந்துட்டு காலையில் அவசர அவசரமாக செய்யும்போது எனக்கு வந்து இப்படி தான் நான் வந்து சில விஷயங்களை வந்து வேஸ்ட் பண்ணிடுவேன். சரி ஓகே, கையோடு வந்து அந்த இடத்தையும் நான் தொடச்சிட்டேன். ஏன்னா இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வந்து ஆயிரும். அதனால் தொடச்சிட்டு அடுத்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சாதம் வந்து கையோட லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து நான் லஞ்ச் பிளான் பண்ணது வந்து தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஹை பீக்கில் வந்து போயிட்டுருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள், ஸோ அது மட்டும்தான் நான் வந்து குழம்பு வந்து பிளான் பண்ணுறேன். மற்ற நாள் முடிஞ்ச வரைக்கும் வந்து தேங்காய் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து என்னென்ன காய்கறிகளெல்லாம் கட் பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்து ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னா எனக்கு வந்து டைம் வந்து நல்லா சேவ் ஆகும். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்காக உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 200 கிட்ட வந்து இங்கே போயிட்டுருக்கு. தக்காளி வந்து 120 ரூபாய் கிட்ட போயிட்டுருக்கு. வெங்காயம் 200 ரூபாய் கிட்ட போயிட்டுருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ஏதாவது சிம்பிளாக பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கையோட வந்து சாதம் மட்டும் வச்சுட்டேன். இப்போ அந்த பர்னருக்குள்ளே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே அந்த பர்னர் பிளேட்டில் வந்து நிறைய டீ எல்லாம் சிந்தி இருக்குது. அதை வந்து எல்லா ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் வந்து நைட்டு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ டைம் இருக்காது இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம்னா. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. தம்பி வந்து டீ குடிச்சிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டான். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் நான் வந்து டீ போட்டுக்கிறேன். டீயை குடிச்சிட்டு கையோட வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் இப்போல்லாம் வந்துட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக சேர்க்கிறத நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா உருளைக்கிழங்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கார்போஹைட்ரேட் மட்டும்தான். ஸோ செம்மையாக வந்து கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு ஏஜுக்கு மேலே நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதனால ஒரு ஏஜுக்கிட்ட நம்ம தொட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது, அளவாக வச்சுக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ சாதம் வந்து இந்த பக்கம் வந்து விசில் வந்துருச்சு. அதை எடுத்து பக்கத்து பேனுக்கு மாற்றிட்டு கையோட வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாற்றிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், ஒரு 5-6 வெள்ளைப்பூடு தட்டி சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்ல உருளைக்கிழங்கு சேர்த்து நல்ல வறுவல் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெனு தான்.
பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பெருஞ்சீரகம், அப்படி இல்லைன்னா நார்மல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெள்ளைப்பூடு வந்து நல்லா தட்டி சேர்த்துருந்தேன். கொஞ்சம் வந்து வெங்காயமும் சேர்த்துருந்தேன். இது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் நான் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். ஃபைனலாக நல்லா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. விசில் வந்து அடங்கினதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து தேங்காய் சேர்த்து தேங்காய் சாதம் மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிக்குவேன். இப்போ ஹஸ்பண்டை வந்து உருளைக்கிழங்கு மட்டும் பார்த்துக்க சொல்லிட்டு நானும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். உருளைக்கிழங்கு லோ ஃப்ளேமில் தான் இருந்ததுங்கிறதுனால அடி பிடிக்கல, ஹஸ்பண்ட் வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து அடுத்த ரொட்டீன் நான் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் ஏதாவது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போனேன், இல்லைன்னா வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து தேங்காய் சாதத்துக்கு வந்து தாளிப்பு போட்டுடலாம். நான் வந்து இன்னைக்கு தேங்காய் சாதம் தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால நேற்றே வந்து தேங்காய் பூ வந்து நான் திருகி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நேற்று மாவாட்டுறதுக்கு முன்னாடியே கையோட வந்து அந்த தேங்காய் திருகிறதுக்கு கிரைண்டர்லேயே வச்சு திருகி ஒரு பாட்டில் நிறைய ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதனால இன்னைக்கு காலையில் எனக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டிருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கும் சரி தம்பிக்கும் சரி கொஞ்சம் வந்து அந்த மாதிரி நல்லா கடுக்கு முடுக்குன்னு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நான் பிடிக்கும் உங்களுக்கு. கடலைப்பருப்பு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஸோ ஒரு வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குற கேப்பில் இந்த பக்கம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பழைய சாதம் தான். ஏன்னா சாதம் வந்து நேற்று வந்து செஞ்சது கொஞ்சம் மீந்துருச்சு. அதனால வந்து அதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் நறுக்கி போட்டு தயிர் சேர்த்து உப்பு போட்டு கரைச்சி காலையில் அதே குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டேன். எப்போவுமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து முதல் நாள் நைட்டு வேறு ஏதாவது பிளான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா பழைய சாதம் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காலையில் வந்து குழம்பு வைக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிக்குவேன். இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில் தொட்டுக்கிறதுக்கு மாம்பழமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கோல்டன் கலரில் வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முக்கால் தேங்காய் அளவுக்கு நல்லா அந்த பூ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிறது இல்லை, லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை வரைக்கும் லைட்டாக வந்து போகணும். ஸோ அந்த அளவுக்கு மட்டும் நல்லா வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும், கலர் மாறணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. வதக்கிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு வந்து ஓரளவுக்கு குக்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வந்து நல்லா பழகிட்டு இருக்கேன். பிஃபோர் மேரேஜ் வந்து பண்ணுவேன். குக்கிங் வந்து பெருசாக என்ன தெரியும் அப்படின்னா சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் பேசிக்காக என்ன தெரியுமோ அந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து நல்லா டேஸ்டியாக செய்யணும் அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து கொஞ்சம் வந்து டஃப்பான விஷயம் தான். இப்போ தான் வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து நல்லா பழகிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து அந்த தேங்காய் புளியை வந்துட்டு நல்லா சாதம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதம் வந்து வேக வைக்கும் போதே நான் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இதை மட்டும் சேர்த்து தான் நான் வந்து விசில் விட்டுருந்தேன். அதனால நல்லா வந்து சாதம் நல்லா உதிரி உதிராக கிடச்சிருக்கு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் தேங்காய் பூ கூட சேர்த்து. எல்லா பக்கமும் நல்லா வந்து அந்த ஈவனாக வந்து தேங்காய் பூ வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தொட்டுக்கிறதுக்காக நான் வந்து மாம்பழம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கோ அதை வந்து எல்லாரும் சாப்பிட்டுக்குவாங்க. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. அம்மா இருந்தாலும் சரி, இல்லை தம்பியாக இருந்தாலும் சரி. தம்பி வந்து சம்டைம்ஸ் வந்து கேட்பான், என்ன ஒரே அது என்ன மாதிரி கேட்பான் அப்படின்னா, என்ன ஒரே மாதிரி செஞ்சுட்டு இருக்க, வேற ஏதாவது ட்ரை பண்ண அப்படின்னு கேட்பான். ஆனால் இதுதான் வேணும் அதுதான் வேணும், நான் இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து நம்ம வீட்டில் யாரும் பர்டிகுலராக கேட்க மாட்டாங்க. என்ன இருக்கோ அதை வந்து அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. இப்போ வந்து மாம்பழம் வந்து கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உருளைக்கிழங்கு மட்டும் வறுவல் எடுத்து வச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. நானும் வந்து ஆஃபீஸ் கிளம்புற டைம் ஆச்சு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செடிகள்லாம் ரொம்ப சூப்பராக வந்து அழகாக வந்து பூ பூத்துட்ருக்காங்க. இப்போ வந்து ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங் ரொட்டீன் வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ரொட்டீன் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நான் அங்கெல்லாம் கிளிப்ஸ் எதுவும் எடுக்கல. ஏன்னா ஒரே மாதிரியான கிளிப்ஸ் கொடுத்து உங்களையும் போர் அடிக்கக்கூடாது இல்லையா? இப்போ ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா காலையில் வச்சுருந்த தேங்காய் சாதம் வந்து கொஞ்சம் வந்து மீந்திருந்தது. அதை வந்து கையோடு சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து டின்னர் சாப்பிடும்போது ஆளுக்கு கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலும் சாதம் வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போ சாதம் வந்து நல்ல ஓரளவுக்கு லைட்டாக தான் வந்து நான் வந்து சூடு பண்ணுறேன். ரொம்ப நேரம் சூடு பண்ணோன்னாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும் தேங்காய் சாதத்தை பொறுத்த வரைக்கும். சாதம் வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நைட்டு நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, காலையிலே வந்து யோசிச்சு வச்சுட்டு சுண்டல் வந்து ஊற போட்டிருந்தேன். நைட்டு வந்து இட்லியும் சுண்டல் குழம்பும் தான் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி காலையிலேயே சுண்டலும் வந்து ஊற போட்டு போயாச்சு. இப்போ வந்து இட்லிக்கு வந்து மாவு எடுத்து தனியாக வந்து கரைச்சிட்டு இருக்கேன். மாவு வந்து நான் வெளியெல்லாம் வாங்குறதே இல்லை. கண்டிப்பாக நான் வந்து வீட்டில் தான் நான் வந்து அரைச்சி நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். இப்போதைக்கு இட்லிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து நான் வந்து கரைச்சிருக்கேன். இப்போ இந்த கேப்பில் வந்துட்டு சாதத்தையும் நம்ம வந்து இறக்கிட்டு நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். அது வந்து சூடாயிட்டு இருக்கட்டும். இப்போ சுண்டல் குழம்புக்கு தேவையான வெங்காயம், அப்புறம் தக்காளி, நம்ம என்னென்னலாம் வதக்குவோமோ அதெல்லாம் எடுத்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தண்ணி சூடானதுக்கப்புறமா இட்லியும் நம்ம ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இட்லி வெந்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் குக்கரில் தான் நான் வந்து குழம்பு வந்து ட்ரை பண்ணுறேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வந்து பார்க்கலாம்.
தேங்காய் சாதம் கொஞ்சம் மீதம் இருந்தது அப்படிங்கிறதுனால இட்லி வந்து கொஞ்சம் பார்த்து தான் வந்து அளவு வந்து ஊற்றினேன். ஒரு ஈடு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளேட் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றினா அளவு வந்து போதுங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ண வேண்டியது இருந்தது. அதையும் வந்து கையோட கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்ல பெரிய லார்ஜ் சைஸ்லேயே இருந்ததுன்னா ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி தான் திரும்பவும் நான் வந்து மாற்றி எடுத்துட்டேன். ஏன்னா பெரிய வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக சமைக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ மீடியம் சைஸ் இருந்ததுன்னா 2 போதும்னு சொல்லிட்டு அதை வச்சு மாற்றி எடுத்துட்டேன். தக்காளி விற்கிற விலைக்கு ஒரு தக்காளி போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால ஒரு தக்காளி மட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சோம்பு சேர்த்துக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து மைல்டாக பொரிஞ்சால் போதும். வெங்காயம் தக்காளி ஸோ அஸ் யூஷுவல் எப்பவும் இல்லை நம்ம என்ன சேர்த்து நம்ம வதக்குவோமோ அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஆற விட்டுடலாம். இந்த கேப்பில் நான் வந்து குக்கர்லேயே வந்து சுண்டல் வந்து வேக வைக்கிறதுக்காக நான் வந்து எடுத்து வைக்கிறேன். சுண்டல் வந்து கொஞ்ச நேரம் வந்து வேகிறதுக்கு தண்ணி வந்து சூடாயிட்டு இருக்கு. இந்த கேப்பில் அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம வதக்கியிருந்தோம் இல்லையா, அது கூடயே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் இந்த மாதிரி கொஞ்சம் இந்த இப்போல்லாம் கொஞ்சம் வந்து ஒர்க் ஷெட்யூல் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குங்கிறதுனால எப்போல்லாம் மாவாட்டுறனோ அப்போல்லாம் எத்தனை தேங்காய் வீட்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் வந்து திருகி எடுத்து வச்சிடுறேன். ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். இந்த கேப்பில் தண்ணி வந்து சூடாயிருச்சு, குக்கர் தண்ணி. இதில் வந்துட்டு நமக்கு சுண்டல் வந்து குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து வெள்ளை சுண்டல் சேர்த்துக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளை சுண்டல் வந்து ரொம்ப வந்து ஹெவி, நைட்டில் வந்து சாப்பிடவே சாப்பிடாதீங்க. செம்மையாக வந்து கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அப்படி எனக்கு கேஸ் ப்ராப்ளம்லாம் அடிக்கடி வராது அப்படிங்கிறவங்க தாராளமாக நைட்டில் சாப்பிட்லாம். ஆனால் காலையில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கேஸ் நல்லா ஃபார்ம் ஆகும். அதுவும் இல்லாமல் செம்ம ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு. அதனால வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம நைட்டில் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம தூங்க தான் போகிறோம், நம்ம வேலை எதுவும் செய்ய மாட்டோம் இல்லையா. அதனால காலையில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு வந்து டே வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும்போது நமக்கு வந்து அது டைஜஷன் ஆயிரும் சீக்கிரமாக. இப்போ ஒரு ஈடு இட்லி வந்து ஊற்றிட்டு ரெண்டாவது ஈடு வந்து ஒரே பிளேட் மட்டும் நான் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து கையோட மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி சுண்டல் குழம்புக்கு நான் வந்து கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு, மட்டன் மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா மட்டும் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து மட்டன் மசாலா ப்ளஸ் வந்து கரம் மசாலா இது ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து பச்சையாகவே நான் வந்து இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதெல்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு ஆஃப் பாயில் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூடயே நான் வந்துட்டு இந்த அரைச்ச மசாலா ப்ளஸ் வந்து அந்த தண்ணி, நமக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதெல்லாம் சேர்த்து நல்லா தம் போட்டு ஒரு 4 விசில் அளவுக்கு விட்டுடலாம். விட்டுட்டு குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுட்டோம் அப்படின்னா சிம்பிளான குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஒர்க் வந்து கொஞ்சம் வீட்டில் வேலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற நாட்களில் இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்துக்குவேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கும் போது சோம்பு சேர்த்து தான் வதக்கியிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக சோம்பு, ஒரு 4லேருந்து 5 அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஏலக்காய் மட்டும் லைட்டாக தட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை. இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஃபைனலாக குழம்பு கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா சிம்பிளான சுண்டல் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ நான் அதுக்கப்புறம் வந்து டின்னர் வந்து சாப்பிட வேண்டியதுதான். சூடாக சாப்பிட்டோன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டின்னர் சாப்பிட்டதுக்கப்புறமா கிச்சன் வந்து அஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஒரு க்ளீனிங் மட்டும் பண்ணிட்டோம்னா நைட் ரொட்டீன் வந்து சிம்பிளாக முடிஞ்சிரும். டின்னர் முடிச்சதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு ஈவினிங் வரும்போது முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்ன ஐட்டம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களோ அதெல்லாம் எடுத்து அந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். முட்டை வந்து ஒரு 12 முட்டை கிட்ட ஒரு ட்ரே அளவுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எப்போவுமே நாங்கள் வந்து முட்டை வந்து கொஞ்சம் அளவாக தான் வாங்குவோம், தீர தீர தான் வந்து வாங்குவோம். எந்த பொருளுமே அளவுக்கு அதிகமாக வீட்டில் இருந்ததுன்னா நமக்கு வந்து அது கண்ணு தெரியாமல் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால வந்துட்டு நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையும் நம்ம யூஸ் பண்ண பழகிட்டோம் அப்படின்னாலே தேவையில்லாத விஷயங்கள் நிறைய வேஸ்ட் ஆகிற மாதிரியான விஷயங்களை நம்மளால வந்து அவாய்ட் பண்ண முடியும். இந்த முட்டை தீர்ந்ததுக்கு அப்புறமா அடுத்த வந்து நாங்கள் வந்து வாங்கிப்போம், அப்படி தான் பார்த்துக்குவோம். ஸோ ஒரே ஒரு ட்ரே 2 ட்ரே அந்த மாதிரி வச்செல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து மாவு, பாத்திரம், முட்டை எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. சைட் பை சைடு வந்து பாலுமே காய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ ஃபைனல் வேலையாக கவுண்டர் டாப் ப்ளஸ் வந்து ஸ்டவ். ஸோ இது ரெண்டையும் மட்டும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி டே வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ காலையில் வந்து காமிச்சிருந்தேன் இல்லையா, டீ எல்லாம் நல்லா கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுறேன். ஸோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே போய் நல்லா வந்து அந்த பிசு பிசுன்னு வந்து ஒட்டி இருந்தது. அதை வந்து இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறமா கவுண்டர் டாப், அதாவது ஸ்டவ் ஏரியாவுக்கு கீழே அதுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா மட்டும் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி வேலையை நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே மறுநாள் காலையில் கிச்சன் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் நமக்கு வேலை பார்க்கறதுக்கு ஆசையாகவும் இருக்கும். என்னோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை. சில நாள் வந்து ஆக்டிவாக இருக்கும், சில நாள் அங்கே நமக்கு வேலை அதிகமாக இருந்ததுன்னா வீட்டில் வந்து கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். எல்லா நாளுமே கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்க போவேனான்னு கேட்டால் அப்படியும் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நமக்கு வந்து சம்டைம் அங்கே வேலை அதிகமாக இருந்ததுன்னா வீட்டில் வந்து நம்ம அதிகமாக வேலை செய்ய முடியாது இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் வந்து சமையல் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை நான் வந்து பிரித்து பிரித்து நான் வந்து பார்த்துக்குவேன். இப்போ ஸ்டவ் ஏரியாவுக்கு கீழே காலையில் டீ கொட்டி இருந்தது, அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சைடில் இருக்க இடத்தையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் வாரத்தில் ஒரு நாள், ஃபர்ஸ்ட்லாம் வீட்டில் இருக்கும்போது வாரத்தில் 3 நாள் வந்து சோப் போட்டு கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ ஒர்க் போகிறதுனால கொஞ்சம் வந்து ஷெட்யூல் டைட்டாக இருக்குங்கிறதுனால வாரத்தில் ஒரு 2 நாள், அப்படி இல்லைன்னா கம்பல்சரி வியாழக்கிழமை ஈவினிங், இல்லைன்னா திங்கக்கிழமை ஈவினிங் அந்த மாதிரி வந்து சோப் போட்டு ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். முடிஞ்ச வரைக்கும் 2 தடவை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ட்ரை பண்ணுவேன். இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஹெவியாக சுண்டல் குழம்பெல்லாம் சாப்பிட்டோம் இல்லையா, டைஜஷன் ஆகணுங்கிறதுக்குனால சுடுதண்ணியில் கொஞ்சம் சீரகம் சோம்பு போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஒர்க் வந்து முடிஞ்சிரும். இப்போ எனக்கு, ஹஸ்பண்டுக்கு, தம்பிக்கு 3 பேருக்கு மட்டும் பால் வந்து ஆற்றி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம வாழ்கிற லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்தான உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவுகளை ஒரு நாள் நம்ம லிஸ்ட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ கால்சியம் இருக்குது, எவ்வளோ மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் நம்ம அதிகமாக இன்டேக் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கால்சியத்துக்கெலாம் வந்து நமக்கு வந்து இப்போ இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நானுமே ஃபர்ஸ்ட் வந்து மாட்டுப்பால் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போதைக்கு கொஞ்சம் மாட்டுப்பால் கிடைக்க முடியலங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி பேக்கெட் பாலுக்கு நான் வந்து மாறிட்டேன். கொஞ்ச நாள் வந்து சீக்கிரம் அதையும் வந்து சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ 3 பேருக்குமே வந்து பால் கலந்துட்டு பீட்ரூட் வந்து ஒரு 2-3 பீட்ரூட் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. அதையும் வந்து கட் பண்ணி நல்லா தண்ணியில் ஊற போட்டு ரோஜா செடிக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். ரோஜா செடிக்கு நல்லா பீட்ரூட் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா செடி வந்து நல்லா புஷ்டியாக நல்லா சூப்பராக வளரும். பூக்கள் வந்து நல்லா பெருசாக பூக்கும், நல்லா டார்க் கலராகவும் பூக்கும். இது வந்து அம்மா ஃபாலோ பண்ணுற மெத்தடு. அம்மாவை பார்த்து தான் நான் பழகிக்கிட்டேன். அம்மா வந்து இந்த மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை தான் வந்து பீட்ரூட் செடிகளுக்கு, சாரி, இந்த பீட்ரூட் தண்ணியை தான் செடிகளுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. இந்த ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்து தண்ணியும் வந்து சூடாயிருச்சு. சீரக தண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, அதுவுமே ரெடி ஆயிடுச்சு.
ஸோ தண்ணியை குடிச்சிட்டு ரிலாக்ஸ்டாக போய் நம்ம தூங்க போகலாம். இன்றைக்கி டே வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் ஹாப்பியாகவும் சூப்பராகவும் இப்படி தான் போச்சு. இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பேசலாம். Thanks for watching. Bye Karthika Ramkumar. Thank you. Bye.